Sivagamiyin Sabatham இரண்டாம் பாகம், காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் முப்பத்து ஐந்து. கள்வரோ நீர். மறுநாள் மாலை நேரத்தில் மண்டபத்து கிராமத்து சிவன் கோயில் கண்கொள்ளா காட்சி அளித்து கொண்டிருந்தது. கோயிலின் முன் கோபுர வாசலை பசுமையான வாழை மரங்களும் மகர தோரணங்களும் திரை சீலைகளும் அலங்கரித்தன. உள்ளே அர்த்த மண்டபத்தையும் வெளி கோபுரத்தையும் சேர்த்து பிராகாரத்தில் விஸ்தாரமான பந்தல் போட்டிருந்தார்கள். பந்தல் முனைகளில் வரிசை வரிசையாக தந்த வர்ணமுள்ள இளந்தென்னங்குருத்து தோரணங்களும் அவற்றின் இடையிடையே செந்தாமரை மொட்டுக்களும் தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த நாளில் தமிழ்நாட்டில் நீர்வளமுள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் தாமரை குளம் உண்டு. குளத்திலே தண்ணீர் இருப்பதே தெரியாத வண்ணம் தாமரை இலைகளும் மலர்களும் மொட்டுக்களும் நிறைந்திருக்கும். எனவே கோயில் விக்கிரங்களுக்கு வேறு அபூர்வ புஷ்பங்களை சாத்திவிட்டு தாமரை மொட்டுக்களையும் மலர்களையும் கோயிலின் அலங்காரத்துக்கு உபயோகப்படுத்துவார்கள். இவ்விதம் அமோகமாக அலங்கரிக்கப்பட்டிருந்த கோயிலில் அஸ்தமிப்பதற்கு முன்னால் ஊர் ஜனங்கள் எல்லாரும் வந்து கூடிவிட்டார்கள். ஸ்தீரிகள் குழந்தைகள் ஒருவரும் மிச்சமில்லாமல் வந்து அவரவர்களும் போட்டியிட்டு முன்னால் இடம் பிடித்து கொண்டு உட்கார்ந்தார்கள். சூரியன் அஸ்தமித்ததும் நூற்றுக்கணக்கான அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஆலயம் ஒளிமயமாக விளங்கிற்று. அதே சமயத்தில் சிவகாமி தேவியின் திவ்ய நடனத்தை பார்ப்பதற்காகவே விஜயம் செய்கிறவனைப் போல் பூரண சந்திரனும் உதயமானான். ஆயனரும் சிவகாமியும் கோயிலின் கோபுர வாசலுக்குள்ளே பிரவேசித்ததும் கூட்டத்தில் கலகலப்பு உண்டாயிற்று. பந்தலுக்கு தென்புறத்தில் அமைந்திருந்த அரங்க மேடையிலே வந்து சிவகாமி நின்றதும் கூட்டத்தில் நிசப்தம். ஸ்திரீகளும் பேச்சை நிறுத்தினார்கள். அழுத குழந்தைகளும் வாய் மூடின. அந்த மண்டபப்பட்டு கிராமத்து ஜனங்கள் அதுவரையில் அம்மாதிரி கண் கூசும்படியான திவ்ய சௌந்தரியத்தை கண்டதில்லை. சிவகாமியின் நடன அலங்காரமும் அணிகலன்களும் அவளுடைய முகத்தில் அப்போது பிரகாசித்த தெய்வீக களையும் கிளர்ச்சியும் பார்த்தவர்களை திகைக்கச் செய்தன. ஆரம்ப திகைப்பு ஒருவாறு மாறியதும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய வியப்பை தெரிவித்து கொள்ள ஆரம்பித்தார்கள். தேவலோகத்து நடன மாதர்களான அரம்பை, ஊர்வசி முதலியவர்கள் இப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் என்றார் ஒருவர். ஒரு நாளும் இல்லை, அவர்கள் இவ்வளவு அழகாக ஒரு நாளும் இருந்திருக்க முடியாது என்றார் இன்னொருவர்.
இந்த பெண்ணுடனே அந்த தேவலோக கணிகையரை ஒப்பிடுவது பிசகு. தில்லையம்பலத்தில் நடராஜ பெருமானுக்கு போட்டியாக நடனமாடிய சிவகாமி தேவியேதான் இப்படி அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாள் என்று ஒரு பக்தர் கூறினார். இல்லாமலா, நாவுக்கரசர் பெருமான் அவ்வளவு பாராட்டினார் என்று இன்னொரு பக்தர் பரவசமாக சொன்னார். பளிச்சென்று சொல்லி வைத்தாற்போல் சபையிலே மறுபடியும் பரிபூரண நிசப்தம் ஏற்பட்டது. சிவகாமி நடனமாட ஆரம்பித்து விட்டாள். ஆயனரின் கரதாளத்துக்கும் அவர் பாடிய ஸ்வரஜதிகளுக்கும் இணங்க சிவகாமி ஆடினாள். உள்ளூர் மத்தள வித்வான் ஒருவர் வானாளில் என்றுமறியாத உற்சாகத்துடன் மத்தளம் வாசித்தார். கும் கும் என்னும் மத்தள சத்தத்தோடு கலந்து பாத சதங்கை ஒலி கல் கல் என்று சப்திக்க சிவகாமி நிறுத்தம் ஆடினாள். அந்த நிறுத்தத்தில் மின்னலின் விரைவு காணப்பட்டது. மான் குட்டியின் துள்ளல் தோன்றியது. காண மயிலின் சாயல் விளங்கியது. சில சமயம் சிவகாமி பூமியிலே நின்று ஆடினாள். சில சமயம் வானமண்டலத்துக்கு சென்று வெண்மதியின் கிரணங்களில் ஆடினாள். சில சமயம் நட்சத்திர மண்டலத்துக்கே சென்று விண்மீன்களின் மத்தியில் பம்பரம் போல சுழன்று ஆடினாள். சிவகாமி அவ்விதம் சுழன்றாடிய போது பார்த்து கொண்டிருந்தவர்களின் கண்கள் சுழன்றன. அரங்க மேடையும் அகல் விளக்குகளும் சுழன்றன. கோயில் சுழன்றது. கோபுரங்கள் சுழன்றன. தூங்கானை மாடத்து தங்க ஸ்தூபி சுழன்றது. வானமும் பூமியும் கீழ் மேலாக சுழன்றன. சந்திரனும் நட்சத்திர மண்டலங்களும் சுழன்று சுழன்று வந்தன. இவ்விதம் வெவ்வேறு கால பிரமாணங்களில் வெவ்வேறு ஜதிகளில் விதவிதமான நிறுத்த வகைகளை ஆடி சபையோரை கிறுகிறுக்க அடித்த பிறகு சிவகாமி சிறிது நேரம் சிரம பரிகாரம் செய்து கொள்வதற்காக மேடைக்கு பின்புறம் சென்றாள். அப்போது சபையில் பிரமாதமான ஆரவாரம் எழுந்தது. ஆயனரின் அரண்ய வீட்டில் எட்டு மாதம் இருந்தும் சிவகாமியின் நடனத்தை பார்த்தறியாதவனான குண்டோதரனும் மற்ற சபையினரைப் போலவே பரவசமடைந்து போயிருந்தான். நடனம் நின்ற பிறகும் அவன் தன்னை மறந்த நிலையிலேயே இருந்தபடியால் பக்கத்திலிருந்த மாமல்லரை பார்த்து பிரபு என்று ஆரம்பித்தான். மாமல்லரும் சிவகாமியின் நடனத்தில் பூரணமாய் ஈடுபட்டிருந்தாராயினும் அவர் தம்மையும் தமது சுற்றுப்புறத்தையும் மறந்துவிடவில்லை. எனவே குண்டோதரன் பிரபு என்றதும் அவர் அவனை ஒரு குலுக்கு குலுக்கினார். அதற்குள் பக்கத்திலிருந்த ஐந்தாறு பேரின் கவனமும் குண்டோதரனின் மேல் விழுந்திருந்தது. மாமல்லரின் குலுக்கலினால் தனது நினைவு அடைந்த குண்டோதரன் சுவாமி சந்நிதியை நோக்கி, பிரபு, இந்த தெய்வீக நடனம் உனக்குத்தான் பிரீதி என்று பக்தி பரவசம் ததும்பிய குரலில் கூறி முடித்தான். சந்தேகம் என்ன, இறைவனுக்குத்தான் பிரீதி என்று பக்கத்திலிருந்தவர்களும் ஆமோதித்தார்கள். சிவகாமி மீண்டும் அரங்க மேடைக்கு வந்து அபிநயம் பிடிக்கத் தொடங்கினாள். திருநாவுக்கரசர் பெருமானின் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியும் தோன்றும் தோன்றும்.
என்னும் பாடலுக்கு சிவகாமி அபிநயம் பிடித்தபோது சபையோர் சாக்ஷாத் சிவபெருமானையே நேருக்கு நேர் தரிசித்தவர்களைப் போல் ஆனந்த வாரிதியில் மூழ்கினார்கள். பின்னர் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் என்னும் திருப்பாடலுக்கு சிவகாமி அபிநயம் பிடிப்பாள் என்று எல்லாரும் எதிர்பார்த்ததற்கு மாறாக சிவகாமி பின்வரும் பாடலை பாடி அபிநயம் பிடிக்கத் தொடங்கினாள். வெள்ளநீர் சடையனார் தாம் வினவுவார் போல வந்தென் உள்ளமே புகுந்து நின்றார்க்கு உறங்கு நான் புடைகள் போந்து கள்ளரோ புகுந்தீர் என்ன கலந்துதான் நோக்கினக்கு வெள்ளரோம் என்று நின்றார் விளங்கிளம் பிறையனாரே. ஓர் அறியாப் பெண்ணின் உள்ளமாகிய இல்லத்தினுள்ளே வெள்ள நீர்ச்சடையனாராகிய சிவபெருமான் ஏதோ விசாரிக்க வருகிறவர் போல வந்து பிரவேசிக்கிறார். தூங்கிக் கொண்டிருந்த பெண் திடுக்கிட்டு எழுந்திருக்கிறாள். கண்ணை கசக்கி கொண்டு பார்க்கிறாள். யாரோ முன்பின் அறியாதவர் எதிரில் நிற்பதைக் கண்டு, ஐயோ, இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் என் உள்ளத்திலே புகுந்த நீர் யார், கள்ளரா என்று வினவுகிறாள். அப்போது வந்தவர் கண்ணோடு கண் கலங்கும்படி அந்த பெண்ணை உற்று பார்க்கிறார். பார்த்துவிட்டு நகை செய்கிறார். அந்த நகைப்போடு கலந்து, நானா கள்ளன், கள்ளத்தனம் என்பதே அறியாத வெள்ளை மனத்தவனாயிற்றே, அதற்கு அறிகுறியாக என் மேலேயும் வெந்நீரு பூசியிருக்கிறேன், தெரியவில்லையா என்கிறார். வானத்திலே விளங்கிய இளம் பிறையை திருடி தம் சிரசிலே அணிந்து கொண்ட பெருமான் தான் இப்படி ஒன்றும் தெரியாதவர் போல நடித்தார். ஆகா, அந்த இளம் பிறையின் அழகை சொல்வேனா, அவருடைய கள்ளத்தனத்தை சொல்வேனா, அல்லது கள்ள மற்றவர் போல அவர் நடித்த நடிப்பை சொல்வேனா? மேற்கூறிய இவ்வளவு உள்ள பாடுகளும் வெளியாகும்படியாக சிவகாமி தன் முகபாவங்களினாலும் அங்கங்களின் சைகைகளினாலும் கைவிரல்களின் முத்திரையினாலும் உணர்ச்சியோடு கலந்து அற்புதமாக அபிநயம் பிடித்தாள். பாடலும் அபிநயமும் சபையோருக்கு எல்லையற்ற குதூகலத்தை அளித்து பல முறை ஆஹா காரத்தை வருவித்தது. ஆனாலும் சபையோர்கள் திருப்தியடைந்தவர்களாக காணவில்லை. அவர்களில் ஒருவர் துணிந்து எழுந்து அரங்க மேடைக்கு சென்று ஆயனர் காதோடு ஏதோ சொன்னார். அது சிவகாமியின் செவியிலும் விழுந்தது. சிவகாமி சிறிது தயக்கத்துடனேயே முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் என்று பாடிக்கொண்டு அபிநயம் பிடிக்க ஆரம்பித்தாள். எவ்வளவோ திறமையுடனே விதவிதமான உள்ளப்பாடுகள் அற்புதமாக வெளியாகும்படி அபிநயம் பிடித்தாள். பாட்டும் அபிநயமும் முடியும் தருவாயில் சபையிலே பலருக்கு ஆவேசம் வந்துவிட்டது. ஒரு வயது சென்ற கிழவர் எழுந்து நின்று, நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா என்று பாடிக்கொண்டே ஒரு காலை தூக்கிய வண்ணம் சபையிலே நடனமாடத் தொடங்கி விட்டார்.
இம்மாதிரி உணர்ச்சி வாய்ந்த அபிநயத்தை இதுவரையில் யாரும் பார்த்ததில்லை, இனிமேல் பார்க்கப் போவதும் இல்லை என்று சபையோர் ஒருவருக்கொருவர் கூறி மகிழ்ந்தார்கள். ஆனால் இன்று அந்த பாடலுக்கு அபிநயம் காஞ்சியில் நாவுக்கரசர் பெருமான் சந்நிதியில் அமைந்தது போல் அவ்வளவு உணர்ச்சியுடன் அமையவில்லை என்று மூன்று பேருக்கு மட்டும் தெரிந்திருந்தது. அந்த மூவர் ஆயனர், மாமல்லர், சிவகாமி ஆகியவர்கள்தான். சிவகாமி இன்றைக்கு அபிநயத்தின் முடிவில் மூர்ச்சையடைந்து பூமியில் விழுந்துவிடவும் இல்லை. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.